ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திவக்கியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்ராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மனத்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிருயிலும் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவ்ய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகபேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக சுசர்மமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் யுகலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நிற்சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டது இந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுச்சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பர் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே நாம் ஒவ்வொரு திவ்ய தேசங்களாக அனுபவித்து கொண்டு வருகிறோம். அதிலே சோழ நாட்டு திருப்பதிகளிலே பதினாறாவதாக திருவிண்ணகர்.
ஒப்பிலியப்பன் கோயில் என்று இதை அழைக்கிறார்கள். பெருமாள் உடைய திருநாமம் ஒப்பிலியப்பன். நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் பூமிதேவி நாச்சியார். விமானம் விஷ்ணு விமானம், சுத்தானந்த விமானம். தீர்த்தம் அகோராத்திர புஷ்கரணி. மார்க்கண்டேய மகரிஷி, கருடன், காவேரி, தர்மதேவதை ஆகியோருக்கு பிரத்யட்சமான பெருமாள் இவர். பொய்கையாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார். திருமங்கையாழ்வார் முப்பது பாசுரங்களாலும் நம்மாழ்வார் பத்து பாசுரங்களாலும் ஏனைய பொய்கையார், பேயாழ்வார் ஆகியோர் ஏழு பாசுரங்களாலும் ஆக நாற்பத்தி ஏழு பாசுரங்களால் இந்த பெருமாள் மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பெருமாளுக்குன்னு ஒரு ஒரு இந்த பெருமாள் என்ன விசேஷம்னா, நம்மாழ்வாருக்கு ஐந்து வடிவங்களில் காட்சி கொடுத்தார். அதனால தான் நம்மாழ்வார் சொல்லும்போது பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன், என்னப்பன், விண்ணகரன் அப்படின்னு பேர். அதனால தான் திருவிண்ணகரம்னு பேர். உப்பிலியப்பன் என்று வழங்குவதற்கு அது ஒரு பெரிய கதை. மார்க்கண்டேய மகரிஷி இளைய மகன் மிருகண்டு. மிருகண்டு மகரிஷி பெருமாள் தாயார்கிட்ட வேண்டிக்கிறார், பெருமாள்கிட்ட வேண்டுறார், எனக்கு பூமாதேவியே எனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணுறார். அவருடைய பிரார்த்தனை நிறைவேற்றுவதற்காக பூமி தேவியானவள் திருவிண்ணகரத்தில் உள்ள நந்தவனத்திலே துளசி வ துளசி வனத்திலே ஒரு குழந்தையாக அவதாரம் பண்ணுறார். அந்த குழந்தையை கண்டெடுத்த மிருகண்டு மகரிஷி அந்த குழந்தையை கண்ணுக்கு கண்ணாக வளர்த்து வருகிறார். உரிய பருவம் வந்தவுடனே அவளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று திருவுள்ளம் கொள்கிறார். ஆனால் இது இவருக்கு தெரிஞ்சித்து மிருகண்டு மகரிஷிக்கு பூமாதேவியை அவருடைய வரத்தின் பிரகாரம் தாயார் தான் பூமாதேவியார், பூமி தேவி நாச்சியாரே பிறந்திருக்கிறார் என்று. ஆகவே பெருமாளுக்கு இந்த பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று பெருமாளுக்கு நியமித்தபடி சீரும் சிறப்புமாக வளர்த்து வருகிறார். உரிய பருவம் வந்தது. அப்பொழுது ஒரு நாள் பெருமாள் ஒரு முதியவர் வேஷத்தில் வர்றார். முதியவர் வேஷத்தில் வந்து மிருகண்டு மகரிஷிட்ட, சுவாமி, உங்களுடைய பெண்ணை எனக்கு மணம் முடித்து கொடுங்கள்னு கேட்குறார். அந்த காலத்தில் என்னன்னு கேட்டால், பெண் வைத்திருப்பவர்களிடம் ஒரு தகுதியான ஒருவர் பெண் உங்களுடைய பெண்ணை நான் மணந்து கொள்கிறேன்னு சொன்னால் மறுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு தகுதி என்னன்னு கேட்டால், பெண்ணை கேட்பவர் ஆச்சாரத்தோடு இருக்காரா, நல்ல குணவந்தனாக இருக்காரா, நல்ல மனிதராக இருக்காரா, அவ்வளோதான். அவருக்கு சொத்து இருக்கா, சுகம் இருக்கா, வயசு வித்தியாசம் அதெல்லாம் பார்க்கவே மாட்டார்கள், மறுக்க மாட்டார்கள். பெண் கேட்டு விட்டால் அந்த மாப்பிள்ளை தகுதி உள்ளவராக இருந்தால் கொடுத்துடணும். ஆகவே இவர் மறுப்பதற்கு முடியாமல் அதுக்காக ஒரு ஒரு சாக்கு சொல்கிறார். என்ன சொல்கிறான்னா, என்னுடைய பெண் மிக சிறிய வய சின்ன பொண்ணு, இன்னும் ப பருவம் எய்தி விட்டாலே தவிர பக்குவம் அடையவில்லை. அதாவது ஒரு கணவனை உபசரிக்கிற அளவுக்கு இவளுக்கு பக்குவம் போராது. ஆகவே நான் இப்போதைக்கு அவளுக்கு திருமணம் செய்வதாக இல்லை என்று. ஏன்னா வயசானவர்னு தட்டி கழிக்கக்கூடாது, அதுக்காக அவர் இப்படி சாக்கு சொல்கிறார். அதனால நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்லும்போது சொன்னார், இல்லை என் பொண்ணுக்கு சமைக்க தெரியாது, இன்னும் உப்பு போட்டு கூட எவ்வளோ உப்பு போடணும், உப்பு போட்டு கூட சமைக்க தெரியாது, உப்பு போடணுங்கிறதே தெரியாது, சமையலே சமையல் பக்குவமே தெரியாது என் மனை என்னுடைய மகளுக்கு. அதனால் கொஞ்ச நாள் பக்குவமானதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் திருமணம் செய்து கொடுக்குறேன்னு இருக்கேன்னார். இவர் சொன்னார், அவள் எப்படி சமைச்சு போட்டாலும் நான் சாப்பிட்றேன், உப்பு இல்லாமல் எனக்கு சமையல் பண்ணி போட்டால் கூட நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு உங்களுடைய பொண்ணை கொடுங்கன்னார். இப்போ இவருக்கு சிக்கலாக போயிடுத்து. என்ன இந்த மனுஷன் விட மாட்டேங்கிறாரே, நாமோ பகவானுக்கு பூமி தாயார் தான் இங்கே எனக்கு பிறந்திருக்காங்கிறத நான் உணர்ந்து பகவானை கொடுக்கணும்னு நினச்சின்னு இருக்கேன். இந்த முதியவர் வந்து நான் பண்ணிக்குவேன், இந்த பொண்ணை தான் பண்ணிக்குவேன்னு ஒத்த காலில் நிற்கிறாரே, நான் ஏதோ ஒரு சால்ஜாப்பு சொல்லி சமைக்க தெரியாதுன்னு சொன்னால் பரவாயில்ல, உப்பு உப்பு போட தெரியாது, காரமும் இருக்காது, ஒன்றுமே பக்குவமே தெரியாது, சமைக்கிறதுல பக்குவமே இருக்காது இவளுக்குன்னு சொல்லி சொன்னால் அதுவும் பரவாயில்ல நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறாரேன்னு நினைத்து கொண்டு இது என்ன எனக்கு சோதனையாக இருக்கேன்னு கண்ணை மூடிக்கொண்டு பெருமாள் நினச்சி வேண்டார். சுவாமி, நான் உங்களிடம் ஒப்படைப்பதற்காக இந்த பொண்ணை வளர்த்துருக்கேன், இப்படி ஒருத்தர் கேட்குறாரே, நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல, நான் சமாளிக்கிறதுக்காக இதை சொன்னால் பரவாயில்லன்னு சொல்கிறாரே என்று கண்ணை மூடிக்கொண்டு பகவானிடம் பிரார்த்தனை பண்ண உடனே கண்ணை திறந்து பார்த்தா பெருமாள் இந்த முதியவராக வந்தவர் சங்கு சக்கரதாரியாக காட்சி தருகிறார். காட்சி தந்த உடனே உடனே சோசரம் பண்ணுறார். பண்ணின உடனே நான் தான் இந்த வேஷத்தில் வந்தேன், உன்னுடைய மகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி பூமி தாயாரை அந்த இடத்துல ஏற்றுக்கொண்டார். ஆகவே அந்த இன்றைக்கும் உப்பு இல்லாமல் தான் அங்கே இன்றைக்கும் நைவேத்தியம். உப்பு உப்பே இல்லாமல் பெருமாளுக்கு நைவேத்தியம். அதனால தான் உப்பில்லா அப்பன், அதை உப்பிலி அப்பன் ஆயிடுது. இந்த பெருமாள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மாழ்வாருக்கு ஐந்து வகையான இதில் காட்சி கொடுத்தார். அதனால் இந்த இந்த கோயிலுக்கு போனால் திருமண தடைகள் நீங்கும், புத்திர பாக்கியம் ஏற்படும். இன்னொன்று, இந்த பெருமாளை திருமலை வெங்கடாஜலபதிக்கு அண்ணனாக நாம் கருதப்படுகிறார். ஆகவே திருப்பதியிலே எப்படி அங்கே திருப்பதிக்கு நாம் ஏதாவது பிரார்த்தனை செய்து கொண்டால் கூட அதை இங்கே நிறைவேற்றி கொள்ளலாம். அதனால் நிறைய திருமணங்கள், நிறைய பேர் திருமணம் அங்கேயே செய்து கொள்ள செய்து வைக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டு அங்கே திருமணங்களும் செய்து வைக்கிறார்கள். பெரிய மண்டபமெல்லாம் இருக்குது. பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் ரொம்ப கம்பீரமாக காட்சி கொடுப்பார் என்பதை கூறி ஒப்பில்லா அப்பன் உப்பிலியப்பன், அவருக்கு இணையே சொல்ல முடியாது. உப்பில்லாத பெருமாள் நம் ஒப்பிலியப்பன் பெருமாள்னு பாட்டே உண்டு. ஒப்பில்லா அப்பன், ஒப்பிலா அப்பன். அதனால் அது அப்புறம் பின்னால் அது மாறிவி ஒப்பிலியப்பன்னு மாறினது. உப்பில்லா அப்பனாகவும் உப்பில்லாத பதார்த்தத்தை கூட ஏற்றுக்கொண்டவர் என்ற அளவில், அதாவது மனைவி என்று ஒருத்தரை ஏற்றுக்கொண்டால் அவள் அவளுடைய அன்பைத்தான் நினைக்கணுமே தவிர இதை ஒரு குறையாக எடுக்கக்கூடாது என்பதற்கு நமக்கு ஒரு பாடமாக இருக்கக்கூடிய ஒரு உப்பிலியப்பன் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. அது பாசுரங்களை சொல்கிறேன். நம்மாழ்வார் முப்பது பாசுரங்களால், பெரியாழ்வார் பெரிய திருமொழியிலே வண்டுனும் நறுமலர் இண்டை கொண்டு பண்டை நம் வினை கெட என்று அடிமேல் தொண்டரும் அமரரும் பணிய நின்று அங்கு அன் அண்டமோடகளிடம் அளந்தவனே ஆண்டாய் உன்னை காண்பதோர் அருள் அருளெனக் கருதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. விண்ணகர்னா திருவிண்ணகர். அண்ணல் செய் தலைகடல் கடைந்ததனுள் கண்ணுதல் நஞ்சுனக் கண்டவனே விண்ணவர் அமுதுனை அமுது அமுதில் வரும் பெண்ணமுதாம் பண்ணமுதுண்ட எம்பெருமானே ஆண்டாய் உன்னை காண்பதோர் அருளெனக் கருதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. குழல் நிற வண்ண நின் கூறு கொண்ட தழல் நிற வண்ணன் தன்ன தன்ன தன்னார் நகரம் விழ விழ நனி ம மலைசீலை வளைவு செய்து அங்கழல் நிற அம்பது வா அம்பது வானவனே ஆண்டாய் உன்னை காண்பதோர் அருளெனக் கருதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. நிலவோடு வெயில் நில விருகடரும் உலகமும் உயிர்களும் உண்டொருக்கால் கலைதரு குழவியின் உருவினையாய் அலைகடல் ஆழிலை வளர்ந்தவனே ஆண்டாய் உன்னை காண்பதோர் அருளன் கருதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. பாரேழு கடல கடலேழு மலையேழுமாய் சீர்களும் இவ்வுலகேழுமெல்லாம் ஆர்கள் வயிற்றினுள் அடக்கி நின்றங்கு ஓரெழுத்தோருவானவனே ஆண்டாய் உனை காண்பதோர் அருளெனக் கருதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணவர் விண்ணகர் மேயவனே.
கார்கள் கடல்களும் மலைகளுமாய் ஏர்களும் உலகமும் ஆகிமுத முதலாள்கள் அறிவர் நிலையினையாய் சீர்கரு நான்மறை ஆனவனே. ஆண்டாய் உனை காண்பதோர் அருளெனக் கருதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. உருக்கொரு நறுநெய் கொண்டார் அளவில் இருக்குறும் அந்தணர் சந்நிதி சந்நிதி சந்தியின் வாய் பெருக்கமோடமரர்கள் அமரர் நல்லும் அமர நல்லும் இருக்கனில் இன்னிசையானவனே. ஆண்டாய் உனை காண்பதோர் அருளெனக் கருதியேல் வேண்டா வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. காதல் செய்து இளையவர் களவி தரும் வேதனை வினையது தருதலாம் ஆதலின் உனது அடி அணுகுவன் நான் போதலர் நெடுமுடி புண்ணியனே. ஆண்டாய் உனை காண்பதோர் அருளெனக் கருதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. சாதலும் பிறத்தலும் என்றிவற்றை காதல் செய்யாது உன் கழலடைந்தேன். ஓதல் செய் நான்மறை ஆகி உம்பர் ஆதல் செய் மூவுருவானவனே. ஆண்டாய் உனை காண்பதோர் அருளெனக் கருதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. பூமறு பொழிலணி விண்ணகர் மேல் காமரு சீர்கழி கன்றி சொன்ன பாமரு தமிழிலை பாடவல்லார் வாமனன் அடியினை மறுவுவரே. பத்து பாசுரங்களால் பெரியாழ்வார் பெரிய பெரிய திருமொழியில் பத்து பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். நம்மாழ்வார் தன்னுடைய தம்மை வசீகரித்த சர்வேஸ்வரன் இவன் என்பதை சொல்லி திருவாய்மொழியிலே நல்குரவும் செல்வும் நரகும் சுவர்க்கமுமாய் வெல்பகையும் நட்பும் விடமும் அமுதமுமாய் பல்வகையும் பரந்த பெருமானென்னை ஆழ்வானை செல்வம் குடித்தரு விண்ணகர் கண்டேனே. கண்ட இன்பம் துன்பம் கலக்கங்களும் தே கலக்கங்களும் தேற்றமுமாய் தண்டமும் தன்மையும் தழலும் நிழலுமாய் கண்டுகோளற்கரிய பெருமான் என்னை ஆழ்வானூர் தெண்டிரை புனல் சூழ் திருவிண்ணகர் நன்னகரே. நகரமும் நாடுகளும் ஞானமும் முட மூடகுமாய் நிகரில் சூழ் சுடராய் இருளாய் நிலவாய் நிலவினாய் விசும்பாய் சிகரமாடங்கள் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த பிரான் புகர்கொள் கீர்த்தியல்லால் இல்லை யாவர்க்கும் புண்ணியமே. புண்ணியம் பாவம் புணர்ச்சி பிரிவென்றிவையாய் எண்ணமாய் மறப்பாய் உண்மையாய் இன்மையாய் அல்லனாய் திண்ணமாடங்கள் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த பிரான் கண்ணன் இன்னருளே கண்டுகொன்மின் கைத்தவமே. கைத்தவம் செம்மை கருமை வெளுமையுமாய் மெய்பொய் இளமை முதுமை புதுமை புது பழமையுமாய் செய்ததின் மதில் சூழ் திருவண்ணகர் சேர்ந்த பிரான் பெய்தகாவு கண்டீர் பெருந்தேவுடை மூ உலகே.
மூவுலக மூ உலகங்களுமாய் அல்லனாய் கப்பாய் முனிவாய் பூவில்வாழ் பூமகளாய் தவ்வை வாய்ப்பு தவ்வை வாய் புகழாய் பழியாய் தேவர் மேவித் தொழும் திருவிண்ணகர் சேர்ந்த பிரான் பாவியேன் மனத்தை உரைகின் மனத்தே உரைகின்ற பரஞ்சுடரே. பரஞ்சுடர் உடம்பாய் அழுக்கு பதிந்த பதித்த உடம்பாய் கரந்தும் தோன்றியும் நின்றும் கைத்தவங்கள் செய்தும் விண்ணோர் சிரங்கள் வணங்கும் திருவிண்ணகர் சேர்ந்த பிரான் வரங்கொள் பாத மல்லால் இல்லை யாவர்க்கும் வன்சரணே. வன்சரன் கார்காராய் அசுரர்க்கு வெங்கூற்றமாய் தன்சரன் நிழற்கீழ் கீழுலகும் வைத்தும் வையாதும் தென்சான் திசைக்கு திருவிண்ணகர் சேர்ந்த பிரான் என் சரண் என் கண்ணன் என்னையாளுட என்னப்பனே. என்னப்பன் எனக்காய் இருளாய் என்னை பெற்றவனாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் அப்பனுமாய் விண்ணப்பன் மதில் சூழ் விண்ணகர் சேர்ந்த அப்பன் தன்னப்பர் இல்லப்பன் தந்தனன் தனதால் நிழலே. நிழல் வெய்யுள் சிறுமை பெருமை குறுமை நெடுமையுமாய் கழல்வன் நிற்பனை நிற்பனமற்றுமாய் அவை அல்லனுமாய் மழலைவாய் வண்டுவாழ் திருவிண்ணகர் மனு மண்ணுபிரான் கழல்கள் அன்றி மற்றோர் கலைகண் ஈழம் கான்றி காண்மீன்களே. காண்மின்கள் உலகீர் என்று கண்முகப் பேசி நிமிர்ந்த தாளினையன் தன்னை குருகூர் சடகோபன் சொன்ன ஆணையாயிரத்து திருவிண்ணகர் பத்தும் பத்து வல்லார் கோணையின்றி விண்ணோர்க்கென்றும் ஆவர் குறவர்களே. அடுத்தது குரவை ஆட்சியரோடு கோத்ததும் குன்றமென குன்றமென் நேந்தியதும் உறவு நீர் பொய்கை நாகம் காய்ந்ததும் உட்பட மற்றும் பல அரவில் பள்ளி பிரான் தன் மாய வினைகள் ஏயலகற்றி இரவும் நண்பகலும் மிக்க நின்ன குறை எனக்கே. கேயே தீங்குழல் உதிற்றும் நிறை உதித்தும் நிறைமேய்த்த மேய்த்ததும் கெண்டையொன் கண் வாசப் பூங்குழல் பின்னை தோள்கள் மணந்தும் மற்றும் பல மாயக்கோலப் பிராந்தன் செய்கை நினைந்து மனம் குழைந்து நேயத்தோடு கழிந்தபோது எனக்கு எனக்கு எவ் எவ்வுலகும் நீரே. நிகரில் மலரை செற்றதும் நிறைமேய்த்ததும் நீள் நெடுங்கை சிகரமா மழைகளிற்றதும் இவை வேறம் வளவும் பிறவும் புகர்கொள் சோதி பிரானென்றல் செய்கை நினைந்து புலம்பி எந்தன் நுகரவைகள் வைக்கப்பெற்றேன் எனக்கு ஏன் ஏத்ததுமே.
நோவ ஆட்சியுடலோர் ஆர்க்க இறங்கிற்றும் வஞ்சப்பெண்ணை சாவ பாலுண்டதும் ஊர் சகடம் இறச்சாடுததும் தேவகோல பிராந்தன் செய்கை நினைந்து மனம் குழைந்து மேவக்காலங்கள் கூடினேன் எனக்கென் இனி வேண்டுவதே. வேண்டித் தேவர் இறக்க வந்து பிறந்ததுவும் மீங்கிழ்வாய் பூண்டன் தன்னை புலம்பப் போய் எந்ததோர் ஆய்க்குளம் புக்கதும் காண்டவில் காண்டவின்றி வளர்ந்து கஞ்சனை துஞ்ச வைத்தும் செய்ததும் ஈண்டி நான் அல்லப் பெற்றேன் எனக்கென்ன இகழுமதே. இகழ்கொள் புல்லை பிளந்ததும் இமிழ் ஏறுகள் சென்றதும் உயர்கள் கோலை குறுந்த சித்ததும் உட்பட மற்றும் பல அகல்கொள் வையம் அளந்த மாயன் என் அப்பன் தன் மாயங்களோ பகலிரவா பரவப் பெற்றேன் எனக்கென மனச்செறி மனப்பறிப்பே. மனப்பறிப்போட முக்கு மானிட சாதியில் தான் பிறந்து தனக்கு வேண்டுரு கொண்டு தான் தன சீற்றத்தை முடைக்கும் புனந் புனந்துழாய்முடி மாலை மார்பன் என் அப்பன் தன் மாயங்களே நினைக்கும் நெஞ்சுடைய நெஞ்சுடையேன் எனக்கினி யார் நிகர் நீ நிலத்தே. நீ நிலத்தொடுவான் வியப்ப நிறைபெறும் அவர்கள் செய்து வாரணாயிரம் தோள் துணிந்ததும் உட்பட மற்றும் பல மானியாய் நிலம் கொண்ட மாயன் என் அப்பந்தன் மாயங்களே காணும் நெஞ்சுடையேன் எனக்கினி என்ன கலக்கமுண்டே. கலக்க ஏழ்கடல் ஏழ்மலை உலகே முழும் கழியக்கடாய் உலக்கத் தேர்கொடு சென்ற மாயமும் உட்பட மற்றும் பல வழக்கை யாழ் இடைச்சங்கம் இவையுடை மால்வண்ணனை மலக்கும் நாவுடையேற்கு மாறுளதோ இம்மண்ணின் வசையே. மண்மிசை பெரும்பாரம் நீங்க ஓர் பாரத மாபெரும் போர் பன்னி மாயங்கள் செய்து சேனையை பாழ்பட தூற்றி துட்டு போய் விண் செய்தன தாமமே புகமேவிய சோதிதன் நான் நன்னி நான் வணங்கப் பெற்றேன் எனக்கார் பிறர் நாயகரே. நாயகன் முழு வேலு வேளுலகுக்குமாய் முழுவே உலகும் தன் வாயகம்புக வைத்து வை வைத்துமிழ்ந்தவையாய் அவையல் வனுமரும் கேசவன் அடியினை மிசக்குரு கூர் சடகோபன் சொன்ன தூய ஆயிரத்தி பத்து பத் பத்தராவார் தூயவனின் தூயவனின்றியே. இப்படி நம்மாழ்வாரும் ஏனைய பேயாழ்வார்கள் மற்றவர்களும் சேர்ந்து நாற்பத்தி ஏழு பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனவும் சீறி அருளாத இறைவான் இதாராய் பறையேலோரம்பாவாய். இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.